அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபி ஷாலி ஹபீபிஹி தஅலீமா வ தஅரீமா வ முஹ்பிரா வ ஆமிரா இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் எம்பெருமான் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்திய உத்தம சக்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தஅபு தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் நல்லடியார்கள், மேலும் இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களின் மீதும் என்னின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றாமல் அருளுயாக என் உரையை ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா தன் திருமலையிலே கூறுகிறான், வலனப்லுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ் ஸமராத் வ பஷ்ஷிருஸ் சாபிரீன். அல்லாஹு தாலா கூறுகிறான், வலனப்லுவன்னக்கும் பிஷைஇன், உங்களை நாம் ஒரு சில விஷயங்களை கொண்டு சோதிப்போம். மினல் ஹௌஃபி வல் ஜூஇ, பயத்தை கொண்டும் பசியை கொண்டும் நாம் சோதிப்போம். மேலும் வ நக்ஸி மின் அம்வாலில் வல் அன்ஃபுஸி வஸ் ஸமராத், செல்வத்தை கொண்டும் விளை நிலங்களை கொண்டும் நாம் சோதிப்போம். நபியை நீங்கள் கூறுவீராக, பொறுமையாளர்களிடம் நீங்கள் கூறுவீராக, சுப செய்தியை பொறு பொறுமையாளர்களையும் நீங்கள் கூறுவீராக. நம்ம இந்த காலகட்டத்தில் பார்க்குறோம், ஏதோ ஒரு அடியானுக்கு அல்லாஹ் சோதனையை கொடுத்து விட்டா உடனே யா அல்லாஹ் இந்த சோதனையின் மீது இறக்கிட்டாயா அல்லாஹ், என்னால் தாங்க முடியாது யா அல்லாஹ் அப்படின்னு புலம்பக்கூடிய காலகட்டத்தில் எத்தனையோ நபிமார்கள், எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா சோதனைகளை இறக்கி வைத்துள்ளான்.
உதாரணமாக சொன்னால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா உடல் முழுவதும் நோயை கொடுத்தான். அப்பொழுது அவர்கள் கூறினார்கள், யா அல்லாஹ், என் உடல் முழுவதும் நீ நோயை கொடுத்து விட்டாய், ஆனால் என் நாவில் மட்டும் நீ நோயை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். ஏனென்றால் என் நாவிலே நீ நோயை கொடுத்து விட்டால் என்னால் உன்னை துதிக்க முடியாது யா அல்லாஹ், என்னால் உன்னை ஞாபகப்படுத்த முடியாது யா அல்லாஹ், அதனால் என்னை என்னுடைய நாவிலே மட்டும் நீ நோவினை கொடுத்து விடாதே யா அல்லாஹ் அப்படின்னு துவா செஞ்சாங்க. இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு சோதனை அல்லாஹ் இறக்கி வைத்தான். எப்படின்னா, அவங்களுக்கு சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு வஹி எப்படி இறங்கும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க, ஒரு சில நேரத்தில் எனக்கு வஹி இறங்கும் போது என்னுடைய தொடை ரொம்ப கனமாக இருக்கும், இன்னும் ஒரு சில நேரத்தில் என்னோட தொடையினோட எலும்பு அப்படியே உடைந்து போகிற அளவுக்கு கனமாக இருக்கும். அப்படிப்பட்ட சோதனையை அல்லாஹ் தாலா குர்ஆனை இறக்கி வைத்தான். சற்று சிந்தித்து பார்க்கணும் மக்களே, எந்த அளவுக்கு சோதனையை அல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது இறக்கி வைத்துள்ளான். இன்னும் சொல்ல இன்னும் அல்லாஹ் தன் குர்ஆனில் கூறுறான், சோதனை வரும்போது முக்மீன்கள் கூறுவாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக அல்லாஹ், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவங்க, இன்னும் அவன் இடத்துல நாங்கள் திரும்ப போகிறோம் அப்படின்னு முக்மீன்கள் கூறுவாங்க. பிறகு சோதனைகளை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் கார நேரத்தின் சுருக்கமாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.